சொல்லாம நான் வச்சியாக்கா?
என்னது?
நீ சொல்லாம நான் வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு வணக்கம் வேஸ்டா போடுது இல்ல.
என்ன ஒரு வணக்கம்? நீ யார் கணக்குல கொடுத்து வணக்கத்தை வைக்கிறே நீ?
அதான் கேட்டு.
வைக்கிறாரா இவரு?
கற்பை பலி கொடுத்த கன்னியர்கள் எத்தனை எத்தனையோ அத்தனைக்கு மொத்தமாக சேர்த்து அழிக்கப் போகிறார்கள். மறக்க முடியாத மாபெரும் பெருசு நாட்டு வருங்கால மக்கள். நானும் இந்த மதுரபுரியிலே மார்த்தாண்ட ஜமீன் என்ற பெயர் பெற்று சீர் சிறப்பு அரசாட்சி எனக்கு முன்னால் வரக்கூடிய காவலர்களை காணவில்லையே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே. மாமன்னர், மாமன்னர், மாமன்னர் செங்கல், மாமன்னர் ஜல்லி, மாமன்னர் சிமெண்ட் மூட்டை, மாமன்னர் கட்டிக்கல், மாமன்னர் ஆலா புல்கல்,
வாழ்க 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 வாழ்க. டேய் ஆலம் பிளாக்கடா இது. வாழ்க வாழ்க.
மாமனார் கூத்தியாரு. வாழ்க.
என்ன வாழ்த்துற, என்ன வாழ்த்துகிற, என்ன வாழ்த்துகிற, என்ன வாழ்த்துற?
மாநிலம் போற்று மாமன்னா, இந்நாட்டு காவல்காரர் வணங்குகின்றோம். உங்களை வாழ்த்துங்கள் ஐயா.
ஏண்டா மாலை யாருக்கு போட்டு வந்தீங்க நீங்க?
உங்களுக்கு ஐயா இப்ப வர வர யாருமே நம்ப முடியல ஐயா.
ஏன் நீங்க போட்டீங்க? ஏன்பா, என்ன காரணம்?
மாலை கட்டணும் கூட நம்ப முடியல. அடியில பாம்பு வைக்கிறாங்க,
பாம்பு இல்லப்பா, கவுகள் வைக்கிறாங்க.
பாம்பு வைக்கிறாங்க. இதுல பாம்பு இருந்து உன் கைத்துல மாலை போட்டாக்கா இந்த வேன்ல இறங்கி நேரா நீ என்ன கூட்டு விடாத, ஐயங்களை கூட்டு இறங்கி நீ போன உடனே நீ துண்டாந்துடிக்கு ஆக்சிடென்ட் ஆகி கண்ணு அப்படி பிதிக்குன்னு செத்துட்டாக்கா பொண்டாட்டிக்கு நான் யார் பாக்கிறது?
போட்டா சொல்லி தானே அனுப்பியிருப்பாங்க வீட்டுல. என்ன
நான் தானே பார்க்கணும்.
அதான் சொல்லி அனுப்பிச்சா லாரியில் ஆடு போறேன்னு.
எல்லாம் செக்கு பண்றோம்.
அதனால உங்களுக்கு இருக்குடா, என்னது அறிவு இருக்குன்னு சொன்னா காவலன்.
என்ன பண்றோம்? இருக்குது எல்லாமே வந்துக்கிறாங்க.
இந்த மதுரபுரியிலே மார்த்தாண்ட ஜமீனை பெயர் சீர சிறப்பு அரசாட்சி எந்த குறையும் கிடையாது. இருந்தாலும் எனக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவர் ஆண்மகன், அவனுக்கு அமரன் என்ற பெயர் வைத்திருக்கிறேன். இளையவன் பெண் பிள்ளை, அவனுக்கு அமராவதி என்ற பெயர் வைத்திருக்கிறேன். இருவரும் வெளிநாடு சென்று பல நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு நம் தாயம் திரும்பிக் கொண்டிருக்கார்கள்.
ஐயா வெளிக்கு போனாங்களே,
வெளிநாடுடா.
வெளிநாடு வந்தார்களே, இன்று வருகின்றார்களா?
ஆமா ஆமா.
ஐயா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆகையா இந்த சந்தோஷமான செய்தி என் மனைவி கற்பகம் சொல்ல வேண்டும் நினைத்ததாக அழைத்தார்கள்.
நம்ம என்ன
யார் உனக்கு எனக்கு
அதான் உன்னோட மனைவி இல்லையா? நான் போய் வந்துடுறேன் முதல்ல.
நீ ஆரம்பத்தில் ஐடியா வாங்கிக்கிற.
நீ போய் என்ன மாட்டா? நான் பார்த்தா நான் முதல்ல போங்கடா.
ஏய்
யாருன்னா ஒருத்தர் போங்கடா, நான் போய்க்கிறேன்.
வணக்கம். ஒரு தாய் தன் மகளை ஈன்றெடுத்து தங்க தொட்டிலிட்டு தோலு பாலு மூட்டி பொண்ணு மணியும் மின்னு வைரமும் பூட்டி சீராட்டி தாளாட்டி அன்பின் இருப்பிடமாகவும் அறநீர் பிறப்பிடமாகவும் மாசற்ற மாணிக்கமாகவும் கற்பின் திரு உருமாகவும் கருணை வடிவமாகவும் தங்கத்தில் ஒரு குறை இருந்தாலும் தன் மகள் அங்கத்தில் குறையில்லாமலும் பெற்றவரின் பெயரெடுக்க மகளாகவும் குருதட்சணை கொடுத்து படிக்க வைத்து படித்தால் மட்டும் போதும் என்று நினைத்து தகுந்தவரை தேர்ந்தெடுத்து மனமுடித்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று நாம் தாய்மார்கள் ஆசை. ஏன் இப்பேற்பட்ட புனித பூமியில பிறந்து இந்நாட்டு ஜமீன்தாருக்கு மனைவியாக கற்பகம் என்ற பெயர் பெற்று நான் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ 2 குழந்தைகள். ஆண்மகனாக பிறந்தவனுக்கு அமரன் என்று பெயர் சூட்டினேன். பெண் குழந்தையாக பிறந்தவளுக்கு அமராவதி என்ற பெயர் சூட்டி இருவருமே வெளிநாடு சென்று பட்டப்படி முடித்து தாயக வருவதாக செய்தி வந்திருக்கு. இந்த நல்லதொரு செய்தியை என் கணவர் எடுத்து சொல்ல வேண்டும். இருந்தாலும் அழகு பார்க்கணும். டே அழகு,
செங்கல்பட்டு தூராங்கனி
ஏய் மாலு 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 துராங்கனி மாலு.
மாலு மாலு மாலு
என்னப்பா
அம்மா வாயில வாழ பழம் தோலு.
எவ்வளவு உனக்கு திமிரு ஆணவம் கொழுப்பு இருக்கும். டே சனினே, டே அவதாரமே, டேய்
என்ன என்ன அம்மா வாயில வாழ பழம் தோலு.
இந்த நொந்து போன பழத்தை யார் சாப்பிடுறது?
அம்மா மனசாட்சி இல்லாம பேசுறியம்மா.
யார் சாப்பிடுறது? யாரா சாப்பிடுறது?
போன வாரம் செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல வெட்டிக்கார
யாரு நீ? எவ்வளவு கொடுத்து வாங்க நீ டசன் கணக்குல?
பச்சை வேலை
12 வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம் கொடையாளி வாங்கணும்.
செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல கேளு, செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல
இவ்வளவு பெரிய பச்சை வாழை வாங்கி
இரு அவரு விளக்கமா சொல்றாரு.
பச்சை வாழை வாங்கி
ஊசி வாயில வச்சு ஒண்ணு அம்மா எப்படி சாப்பிட்டாங்க
எப்படிதான் சாப்பிட்டாங்க?
எப்படி
நல்லா பாருங்கடா.
ஐயாதா மூஞ்சி மகர கட்டி யார் சாப்பிடுறது சனினே? டேய் ஏண்டா ஒரு தகுதி தரா தரல, எந்த பழம் சாப்பிடணும் எந்த பழம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
அப்ப
சனினே இந்த நொந்து பண்ண வாழைப்பழத்துல நான் சாப்பிட மாட்டேன். இங்க வா, இந்த நொந்து பண்ண வாழைப்பழம் தோல் எங்களா இருக்கு தெரியுமா?
எங்க
குப்பை தொட்டில கிடைக்கும். ஏன் ஓரமா ரோட்டு ஓரமா இருக்கும். அந்த வாழைப்பழம் தோலை பொறுக்கிட்டு வந்து, டேய் பொறுக்கி உன்னதான் சொல்றேன், அந்த வாழைப்பழம் தோல்லாம் பொறுக்கிட்டு வந்து உன் பாட்டிக்கிற பதுங்கு மகஞ்ச வலி அந்த பக்கச்சு கேள்வி அவ வாயில கூட முந்துரு சாப்பிடுவா.
யார் போறீங்க?
அவ எப்படி சாப்பிடுவா? பல்லு இல்லாதுவா.
வைக்கிட்டா
என்னத்த வைக்கிற? என்ன வச்சு நீ கீக்க போற? நீ ஒண்ணுமே கிடையாது.
அம்மா வணக்கத்தை வைக்கிட்டான்னு கேட்டேன்.
சனி அப்படி சொல்லு.
ஆமா, நீ சொல்லாம நான் வச்சியாக்கா?
வணங்குறமா. என்னது
நீ சொல்லாம நான் வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு வணக்கம் வேஸ்டா போடுது இல்ல.
என்ன ஒரு வணக்கம்? நீ யார் எங்க கணக்குல கொடுத்து வேணும் வணக்கத்தை வைக்கிறிய நீ?
அதான் கேட்டு
வைக்கிறாரா இவரு? டேய் நான் ஏய் எட்டு வாதிப்பான் அப்படியே கிட்ட வரக்கூடாது, நீ பொழந்துரும் ஜாக்கிரதை.
வந்து கீஞ்சி பஸ் போ.
என்ன என்ன கேட்கலன்ற? என்ன கேட்கல? என்னடா கேட்கல? எவ்வளவு கொழுப்பு உனக்கு? டேய் நான் யார்?
இந்நாட்டு மக்குராணி
ராணி. அது தெரியாது, மக்கு ராணி தான் தெரியுமா உனக்கு? போன துண்டு பையா ஒத்துறா அப்படி. எங்களுக்கு தெரியாத முன்னாடியே டீ கால போய் 2 படம் வாங்கி துணுக்குறோம். இஷ்டில போய் அவுப்பு அவுப்புன்னு குரங்கு தின்ற போய். ஏய் என்ன பின்னாடி டேய், பயம் பக்தி இருக்க வேண்டும். யாருக்கிட்ட என்ன வார்த்தை பேசணும்? என்ன பாக்குறீங்க? இங்க பாரு, அங்க பாக்குறேன், அங்க பாடுறேன், இங்க பாக்குறேன். ஒன்றரை கண்ணு கண்மேட்டி இப்படி பாத்துக்கிறேன் பாரு. உன்னை யாரு பாக்குறது? ஏய், அதெல்லாம் விட்டு தொலை. என்கிட்ட பயபக்தோடு இருக்கணும். அது மட்டும் விட நீ வந்திருக்க நேரத்தோட காலத்தோட ஓடி வருவாடி அறிவழகு.
அன்பா வருவானே அறிவில.
ஆமா அறிவு எங்க போயிட்டாடே அறிவு?
கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தஞ்சு போட்ட வாழ மாட்டையா, சிரிச்சிட்டு போறாளே புத்திர இல்ல, அழகலடி தாண்டி வண்ணம்மையில்லா. ஏய் உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தஞ்சு முட்டை வாழ மாட்டையா, சிரிச்சிட்டு போறாளே புத்திர இல்ல, அழகலடி தாண்டி வண்ணம்மையில்லா. ஏய் உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம்.
சனிங்களே உங்களை வாரி வைக்க இங்க வாங்க.
எங்க வைக்கணும்?
முகத்தை வச்சுன்னு வரீங்க பாரு. டேய், அனைத்திலும் யாரும் சந்திப்பது வழக்கம்.
யாரா?
என்னுடைய கணவர் காலையில எழுந்து ஒரு திருமுகத்தை பார்க்காமல் மறு வேலை செய்யறதே கிடையாது.
ஆமாமா, ஏமா
அவரு பாதத்தை பணங்கணும். சீக்கிரம் வாங்க.
ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன சமாச்சாரம்?
ஐயா உன்னாண்ட போய் வர சொன்னாரு.
அவர் போய் வர சொல்ல, என்ன போய் அழைச்சிட்டு வர சொல்ல. வாங்க பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஐயோ அத்தான் அத்தான் அமருங்க, அத்தான் அமருங்க. உங்களை பார்க்கணும், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும் ஓடோடி வந்திருக்கேன்.
அப்படியா?
அத்தான் மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளிட்டு நான் குளித்து மன்னவனை தேடி தேடி நான் வணங்குகிறேன்.
வேற சொன்னமே தெரியாது.
மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளிட்டு நான் குளித்து மன்னவனை தேடி தேடி நான் வணங்குகிறேன்.
என்ன பண்ணி பாத்தையா?
தேரில் வரும் போது சுகம், தென்ன தருநாத சுகம், தெய்வத்திற்கு நன்றி சொல்லி நான் வணங்குகிறேன். மன்னவரின் பூஜைக்கென்று நான் படைத்தேனே, தலைவனை அடக்கிதே தவித்த பெண்மனம், என்னை வார்த்தை பூமனம் இங்கு வார்த்தை வேதிவா, தலைவனை அடக்கிதே தவித்த பெண்மனம்.
உன்னுடைய பார்வை என்ன பட்டவுடன் பறந்த வானில் சிறகடித்ததென்ன? துள்ளி விழும் அருவியை போல் உன்னுடைய பார்வை என்ன பட்டவுடன் பறந்த வானில் சிறகடித்ததென்ன? என்னருகே நீ இருந்து உன்னிரண்டு கண் மலர்ந்தால் வெள்ளி ஒளி போல உந்தன் தெரிவதென்ன? வெண்ணிலவு உன்னை எண்ணி வெண்ணிலவு போல இங்கு தேவதென்ன? தலைவனை அடக்கிது தவித்த பெண்மனம் என்னை வாட்டும் பூமணம் இங்கு வாட்டு வேதினோ. தலைவனை அழைக்குது தவிக்கும் பெண்மனம். தலைவனை தவிக்குதே தவிக்கும் பெண்மனம் என்னை வாட்டும் பூமணம் இங்கு வாட்டு வேதினோ. தலைவனை அழைக்குதே தவிக்கும் பெண்மனம் என்னை வாட்டும் பூமணம் இங்கு வாட்டு வேதினோ. ஐயோ டேய் பாவிங்க, உங்களை வாரி போய் போடா.
நான் ஏதோ
டேய் ஏண்டா உனக்கு எங்கெல்லாம் என்னடா பாவத்தை பண்ண நானு?
என்ன பண்ண?
டேய் என்ன சூடு ஏறுது ஏறுதுன்னு பார்த்தா பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நான் சாமி கும்பிட்டுங்கிறேன்.
ஏ சனினா மூதேவி, இங்க வா.
எங்கடா சாமி கும்பிடுற?
நீ சாமி கும்பிடல, செங்கல சூட போட்டு அதுக்கு நெருப்பு வைக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி வச்சுக்கிற பின்னாடி நீ
ஆமா, தப்பா நினைக்காதம்மா, தப்பா நினைக்காத.
என்னடா
சாமி இங்க இருக்குது, கோயிலு இங்க இருக்குது.
எங்க
அந்த சாமி கோயிலுல போனாதான் நல்லா இருக்கும். இல்ல கலகாலத்து போல துருவடிச்சு போடும்.
என்னது?
ஆமா, துருவடிச்சு போடும்.
டேய் அது துருவடிக்காது, நாங்க சுத்தப்படுத்துவோம்.
ஆ ஆ ஆ ஆ
சுத்தப்படுத்தி அந்த சாமியெல்லாம் கழுவிட்டு தினந்தோறும் விளக்கு பூஜை நாங்க போடுவோம்.
ஆ திரி நான் தான் போடுவேன்.
உன் திரியே வேண்டாம்.
அவர் திரி நந்து போய் என் திரி போடுறேன்.
ஏய் சரிங்க, என்னுடைய கணவர் போயிட்டு வாங்கிட்டு வருவாரு.
சுத்தமா நாங்க.
அது என்ன சாமி தெரியுமா?
ஏய் என்ன சாமி வணங்கின?
அந்த சூத்து காட்டி எல்லம்மா.
அடப்பாவி, ஏய் ஊட்டு காட்டு இல்லை அம்மானு
அதான் சூத்து காட்டி எல்லம்மா. ஏமா நீ சூத்த காட்டு,
என்ன சூத்த காட்டுற?
திரும்ப
ஏமா நீ காட்டி சூத்த காட்டி எல்லம்மா.
அடப்ப டேசி அப்படி என்ன போங்க. ஏங்க அப்படியே அமைதியான நிக்கிறீங்களே, என்ன துடு துடுப்புக்குதா?
அவர் கம்மன் தான் இருப்பாரு, நான் தான் பாத்துக்கணும்.
டேய் டேய் அந்த மாலை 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 ஏடி வெடிக்காதீங்க.
அவ பேசுறத கற்பம் அவன் பேசும் குரலை கேட்டால் வெங்கப்பட்டு வாத்தியார் வசனம் அதனால உத்து கேட்டுக்கிறான்.
கற்பூரமா
அடுத்த அடுத்து
என்ன கூப்பிட்டாரு?
கற்பூரம்.
மொத்தம் அவன் வசனம் தான்.
கொளுத்தி கடைசி போடுங்க.
சரி சரி,
ஏய் இனிமே வேலையா கிடையாது, போங்க. போ போ, கோ கோ.
டேய் டேய் மொத்த போடா.
நீங்களா போக கூடாது, போங்க. டேய் ஏன்டா வெட்டி பண்றீங்க? டேய் என்னடா ஆச்சு உங்களுக்கு?
டேய் உம்மள போடா. டேய் உம்மள போடா.
ஏய் அவராடா ஒரு மாமன்னர், அவர் என்ன நான் பார்த்து பேசிக்கிறான் பாரு.
டேய் மொத்த போடா.
வாங்க போகல பஸ்ல
உம்மா துணி பையன் போடா போடான்றேன்.
டேய், அவனை நீ என்ன பண்ற?
ஏம்மா அவன் போயிட்டான், நீங்க நத்துங்க.
என்ன நடத்த சொல்ற?
நான் ஆகட்டும் விடு.
அடாசி எழுந்து போ, எழுந்து போடா.
என்ன
இதெல்லாம் பார்க்க கூடாது, ஓடி போடா பாவீங்களா.
ஏன் பார்க்க கூடாது?
போங்க, பயந்துருங்க நீங்க.
எதா
சின்ன பையன், உங்களுக்கு வாரி அடிக்கும், உனக்கு மந்திரம் போடணும், போ.
வாரி அடிக்குமா?
ஆமா
உம்மளை அது எப்படிதான் வாரி அடிக்கும்? உட்காந்து பார்த்துட்டு போறேன்.
எழுந்துறா போடாடா.
போடு.
போய் ஆகணுமா?
டேய் போடா. அத்தா, ஐயோ.
ஏம்மா ஏம்மா
டேய், உன்னையடா சொன்ன?
நான் போய்க்கினே அத்தான் எனக்கு
யாரு என்னுடைய கணவன் தான் நினைச்சு உன்ன சொல்லலடா.
இவரைய கூப்பிட்டா
ஆசையா கூப்பிடுறது என்ன வீட்டுக்காரர் தானே அவரு. போ போ. மூஞ்சி பாரு எப்படி இருக்குது மூதேவி, எப்படி இருக்கிற டோமராட்டம்.
போயிட்டான், அவன் போயிட்டான். நீங்க நட்டுங்க, நான் பாக்குறேன். ஆகட்டும், பட்டினு ஆகட்டும்.
சரி, நீ கூட போ.
என் கூட போயிடணுமா?
நீ என்னத்த பாத்துக்கிற? எங்குமே பார்க்க மாட்டேங்க, தான் பாக்குற, அப்படிதான் பாக்குற. போடா, எங்குமே பாக்காத, கண்ணு மூடி போய் பத்துக்கோ.
என் கூட போகணுமா? போயிடணுமா?
போ போ, கண்ணு மூடின்னு போய் பத்துக்கோ.
சரி, இந்த சந்துக்கு போறேன்.
ஏய், இந்த சந்துக்க வழி இல்லை, முள்ள அடிச்சிட்டு இருக்கு, போக முடியாது.
என்ன என்ன ஏன் அந்த முள்ளை யார்தான் எடுக்கிறது? அந்த முள்ளை யார்தான் எடுக்கிறது?
என் கணவர் இருக்காரு, அதனால ஏண்டா வேற முள்ளா இருந்தா இருக்கலாம், இது காரை முள்ளு, குத்தி போடும்.
காரை முள்ளு அது எப்படி குத்துதுன்னு தான் பாக்கணும்.
அவனுக்கு ஏன் தெரியுமா முள்ளுன்னு தெரியல, கண் தெரியல. பாரு எப்படி இருக்கு. போடா போடா டேய், போடா டேய், வழியா இருக்கு போடா போடா.
போ. ஏ போங்களேண்டா. வேற அத்தான், நீங்க அவசரப்பட்டு பேசாதீங்க.
என்ன பாருடா, அவன் புள்ளைய பாரு.
உனக்கு அடிக்கடிக்கு ஹார்ட் அட்டாக் வருது. 2 முறை வந்துச்சு, 3வது முறை யாரு வாரி போட்டுன்னு போறது ராஜா உன்னை. நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன். என்னங்க, உங்களை பார்க்கும் போது என் மனசுக்கு எப்படிலாம் இருக்கு தெரியுமா? தென்றலினம் தேனிலே, தேச்சிட்டு தரையினிலே, தொட்டு கிள்ளப்பூ மலரும், தொடாவிட்டால் இடைதளரும், சொட்டு தென் அருசிக்க, சுகத்தை கண்டு மனம் ரசிக்க, மாதமோ செல்ல செல்ல மங்கையரின் மடிதளரும், 300 நாள் சென்றால் இருவருக்கும் முத்தமிடம் வரும் செல்வம். இப்பாதி எழுந்துருங்க. நன்னாடு நானே, நன்னாடு நானே, நன்னான நான அட தன்னான. அத்தான் கொட்டே பாக்கி விழுந்து வத்தலை போட்டா வாச்சவக்கம், மச்சானியும் மச்சனி நானும் தொட்டாது பறக்கும். கொட்டே பாக்கி கொழுந்து வத்தலை போட்டா வாச்சவக்கம், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும். நாக்கு செவக்கே சுண்ணாம்பு வேணும், நானு செவக்கே மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்கே சுண்ணாம்பு வேணும், நானு செவக்கே மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி அதுவும் தாலிக்க வேணும். கொட்டே பாக்கு கொழுந்து வத்தலை தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமா இருக்கு, கண்டதெல்லாம் கை கட்டுமா? தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமா இருக்கு, கண்டதெல்லாம் கை கட்டுமா? சுத்தி வருவது சோறுக்கு தானே, சுந்தரி அழகு காமிக்க தானே, கற்பூரம் எதுக்கு காமிக்க தானே, கட்டில இருக்கு சாதிக்க தானே, சரணம் முடிந்தா பல்லவிதானே. வெத்தலை போட்ட ஊதட்டில் முத்திர போட துணிஞ்சு சித்திரவதை செய்ய போறியா? வெத்தலை கையில் எடுத்து முன்ன பின்ன தொடச்சி காம்பு கிள்ள தார வரியா? போட்ட உடட்டில் முத்திர போட துணிஞ்சு சித்திரவதை செய்ய போறியா? வெத்தலை கையில் எடுத்து முன்ன பின்ன தொடச்சி காம்பு கீழ தார வரியா? பொத்தி மறைச்ச ஆசைகளாலே மொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலில் காய்ப்பது போலே காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் போறப்பது கழுத்துக்கு கீழே. என்னங்க?
என்னுடைய மகனும் மகளும் வருகிறார்கள்.
ஆமா, வாங்க வாங்க.